எப்பவுமே வந்து மேல இருக்கிற ஒன்றியம் அந்த கூட்டம் தான் நம்ம மேல எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வழக்கு போடும். இப்போ ஒரு புதுசா ஒரு குரூப் உள்ள இறங்கி இருக்கு பாருங்க. அண்ணன் cv shanmugam sir அவர்கள் மாட்டினாரா? சட்டத்துறை அமைச்சராவே இருந்திருக்கிறாரு. ஏங்க உங்களுக்கு தெரிய வேணாமா? நீங்க போட்ட வழக்கு நிக்குமா நிக்காதா? டைரக்டா தமிழ்நாட்டு மக்களை சொல்லிட்டாங்கல்ல, இந்த bjp யோட எப்ப நீங்க கூட்டணி சேர்த்தீங்களோ உங்களுக்கு சோறு வேணா போடுறோம், ஓட்டெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? முன்னாள் முதல்வர்களுடைய பேர் இருக்கக்கூடாது, திமுகவினுடைய மூத்த சித்தாந்த தலைவர்களுக்கான அவர்களுடைய பேரும் இருக்கக்கூடாது, அதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொன்னா அண்ணா பெரியாரெல்லாம் உங்களுக்கும் ஆன தலைவர் தானே, அவங்க பேரு கூட வரக்கூடாது, அதையெல்லாம் நீக்கணும்ன்றதுக்காக இன்னைக்கு cv shanmugam sir பேசியிருக்கீங்க அப்படின்னா அப்போ நீங்க என்ன சங்கி சண்முகம் யார் சொல்லி இந்த விஷயத்த நீங்க செஞ்சு இவ்வளவு பெரிய கொட்டு வாங்கியிருக்கீங்க உச்ச நீதிமன்றத்திட்டன்னு ஸ்டாலின் சார் அவர்களோட பேர் வச்சது தப்புன்னு சொல்றீங்க. நீங்க வைக்கல, உங்களுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பேரை எங்கேயுமே நீங்க வைக்கலையா? ஜே ஜே பிலிம் சிட்டின்னு வச்சது, ஜே ஜே போக்குவரத்து கழகம்னு ஒண்ணு உருவாக்குனது, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா பேபி கேர் கிட் கொடுத்தது, வாய் கூசாம போய் சொல்றீங்களே. அப்போ நீதி அரசர்களுக்கு கோபம் வருமா வராதா? நீங்க ஒன்றிய நிதி அமைச்சகமே சொல்லியிருக்காங்க 11.19% பெற்று இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதன்மை மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இன்னைக்கு மக்கள் கிட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக போய் சேர்ந்திருக்கிறார். தலைவர்கள் பேரை வைக்கிறது தவறு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா A1 குற்றவாளியா இருந்தவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்ப அவங்களோட பேரை நீங்க எத்தனையோ விஷயத்துக்கு வச்சிருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எத்தனையோ வழக்குகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம பராசக்தி படத்துல சொல்ற மாதிரி விசித்திரமான மனிதர்கள் விசித்திரமான வழக்குகள் அப்படின்னு சொல்லி, ஆனா எல்லா வழக்குகள்லயும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை பெற்றுட்டுதான் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதுல இன்னைக்கு வந்த தீர்ப்பும் அப்படிதான். என்ன பண்றது பாவம், எப்பவுமே வந்து மேல இருக்கிற ஒன்றியம் அந்த கூட்டம் தான் நம்ம மேல எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வழக்கு போடும். அவங்க எப்படி அப்படியே மேற்போக்குல அதை செஞ்சாலும் கூட அப்படியே மீசையில மண்ணோட்டாத மாதிரியே காமிச்சுக்குவாங்க. ஆனா இப்போ ஒரு புதுசா ஒரு குரூப் உள்ள இறங்கி இருக்கு பாருங்க. அண்ணன் cv shanmugam sir அவர்கள் மாட்டினாரா? இல்ல எனக்கு புரியல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதை தாண்டி ஒரு வழக்கறிஞர், இதுக்கு முன்னாடி ஒரு சட்டத்துறை அமைச்சராவே இருந்திருக்கிறாரு. ஏங்க உங்களுக்கு தெரிய வேணாமா நீங்க போட்ட வழக்கு நிக்குமா நிக்காதா என்ன ஏது அப்படிங்கறதெல்லாம்? ஆல்ரெடி உயர் நீதிமன்றத்துல நாங்க இப்படி ஒரு தீர்ப்பை பெற்றுட்டோம், எங்களுக்கு தான் வெற்றி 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 அப்படிங்கிற மாதிரி நீங்களா சொல்லிட்டு, நீங்களா எலெக்ஷன் கமிஷன் கிட்டயும் போய் ஒரு பெட்டிஷனையோ ஒரு கம்ப்ளைண்டையோ கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இப்போ திரும்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போய் மிகப்பெரிய ஒரு கொட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க நம்ம அஇஅதிமுகவினர். முதல்ல அவங்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். இல்ல அது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியலீங்க. மக்களுக்கு நாங்க நல்லது செய்ய மாட்டோம், அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. அப்ப வேற யாரும் நல்லது செய்யக்கூடாது இப்படிங்கிறது bjp ஏடிஎம்கேவோட அதாவது டைரக்ட் அஜெண்டாவாவே இருக்கு. இப்ப அவங்க சொன்ன போட்ட வழக்கு என்ன தெரியுமா? நார்மல் மக்கள் கேட்டாலே யோ உங்களுக்கு எல்லாம் வேற வேலை இல்லையாயா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டங்கள் எல்லாம் ஏங்க ஒரு முதல்வர் அவரு தன்னோட ப்ரையாரிட்டி எடுத்துட்டு நான் மக்களுக்காக போய் நிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இன்னைக்கு நல்ல பல திட்டங்களை போட்டு அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு இருக்காரு. அதனால மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இது உங்களுக்கு பொறுக்கலையா? இதுல ஒரு பொறாமையா? இதுல ஒரு காழ்ப்புணர்ச்சியா? இதுல வந்து கேட்கும் போது cv Shanmugam sir எல்லாம் சொல்றாரு, அப்படியெல்லாம் இல்ல, எங்களுக்கு பொறாமையின் பேர்ல எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க வந்து ஒரு இதெல்லாம் வச்சு அவங்க வந்து ஏதாச்சும் மடை மாற்றிடுவாங்க, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டெல்லாம் கிடைக்காம மாத்திருவாங்க, இல்ல இவங்க வந்து இந்த 4 வருஷம் செய்யாத ஏங்க இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு? எதுக்கு இவ்வளவு விஷயம் நீங்க பண்றீங்க? எனக்கு புரியல. அதான் டைரக்டா தமிழ்நாட்டு மக்களை சொல்லிட்டாங்கல்ல, இந்த bjp யோட எப்ப நீங்க கூட்டணி சேர்த்தீங்களோ உங்களுக்கு சோறு வேணா போடுறோம், ஓட்டெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்பவே தெரிஞ்சு வேணா உங்க டெபாசிட் ஓவரால் அவுட் அப்படின்னு. உங்க கூட இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு விஷயங்கள் கூட இன்னைக்கு எல்லாமே வெளியே வந்துட்டு தானே இருக்கு. அதாவது கூட்டணிக்கு வரும் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தானே போயிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் சார் இன்னைக்கு அதுவும் எவ்வளவு ஒரு மோசமான விஷயம் பாருங்க. cv Shanmugam அவர்கள் தொடக்கப்பட்ட வழக்குல இது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே, ஒரு சாதாரண மக்கள் கூட இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுல சில அதிமுக தோழர்கள் கூட இதை பார்க்கலாம், அவங்க எல்லாமே இதை தெரிஞ்சுக்கணும். இவங்க எப்படி ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இதுல வந்து ஒரு கட்சியினுடைய, அதாவது ஸ்டாலின் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அவருடைய பேர் இருக்கக்கூடாது, அவருடைய அந்த திட்டங்கள், அந்த திட்டத்துல அவரோட பேர், முதல்வரோட பேர் இடம் வரக்கூடாது, அந்த கொடி அந்த சின்னம் அதெல்லாம் வரக்கூடாது, இதெல்லாம் ஓகே. அப்புறம் முன்னாள் முதல்வர்களுடைய பேர் இருக்கக்கூடாது, திமுகவினுடைய மூத்த சித்தாந்த தலைவர்களுக்கான அவர்களுடைய பேரும் இருக்கக்கூடாது, அதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொன்னா சரிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி இருக்கக்கூடாது, அவங்க திமுகன்ற பேர் இருக்கக்கூடாது, இதெல்லாம் சரிதான். அதை தாண்டி சரி கலைஞர் அவர்களுடைய பேர் வரக்கூடாது, அதுவும் சரிதான். அண்ணா பெரியாரெல்லாம் உங்களுக்கும் ஆன தலைவர் தானே, அவங்க பேரு கூட வரக்கூடாது, அதையெல்லாம் நீக்கணும்ன்றதுக்காக இன்னைக்கு cv Shanmugam sir பேசியிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய அப்பட்டமான விஷயம். அப்போ நீங்க என்ன சங்கி சண்முகம் அவர்களா மாறிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிதானே கேக்குறதுக்கு எங்களுக்கு தோணும். அப்ப நீங்க என்ன மாதிரியான விஷயத்த நீங்க கையாண்டுட்டு இருக்கீங்க, யார் சொல்லி இந்த விஷயத்த நீங்க செஞ்சு இவ்வளவு பெரிய கொட்டு வாங்கியிருக்கீங்க உச்ச நீதிமன்றத்திட்டன்னு நாங்க கேட்டுதானேங்க ஆகணும். இன்னைக்கு உண்மைக்குமே சொல்லப்போனா இவங்க வந்து மக்கள் மேல உள்ள அக்கறையின் பேர்ல எல்லாம் செய்யல. அப்படி செய்யற மாதிரி இருந்தா இந்த திட்டத்தை நீங்க பாராட்டி இருக்கணும். நீங்க எல்லாம் போடாதது போன 10 வருஷம் எதுவுமே நீங்க செய்யாம இருந்ததை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அழகா எடுத்து செஞ்சிருக்காரு. இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் மூலமாக எத்தனை பயனாளிகள்ங்க இன்னைக்கு அரசாங்கம் மக்களை தேடி வராங்க. இது நிறைய விவாத மேடைகளையும் நாங்க பாத்துட்டோம். எல்லாருமே கேக்குறாங்க, என்னங்க ஒரு IAS officers இத்தனை அரசு அதிகாரிகளை வச்சு இந்த அரசாங்கம் என்னங்க பண்ணுது என்னங்க பண்ணுதுன்னா, ஏங்க அரசு அதிகாரிகள் எதுக்குங்க இருக்கிறாங்க? ஐஏஎஸ் ஆபீசர் ஆகட்டும் யாரா இருந்தாலும் அவங்க அவங்களுடைய நிலைப்பாடே அவங்க அந்த பதவிக்கு வந்ததுக்கான காரணமே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த நல்லதை செய்யறதுக்காக, மக்களுக்கு தேவையான விஷயத்த செய்யறதுக்காக இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற இந்த முகாமை போட்டு மக்களுக்கு வேணுங்கிற எல்லா விஷயங்களும் அங்க உடனடியா 45 நாளுக்குள்ள அடிப்படை தேவைகள்லாம் நிறைவு செய்து தரப்படுது அப்படின்னு சொன்னா இது மக்கள் கிட்ட வரவேற்பு கிடைக்குதுல்ல. இதுதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? அதை விட இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் இப்பதான் இதை தொடங்கியிருக்காங்க. அல்ல ஒரு பாட்டிமா 85 வயசு கிட்ட இருக்கும். அந்த அம்மா சொன்ன ஒரு விஷயம், ஏங்க அவங்களுக்கு எல்லாம் ஸ்கிரிப்டே கொடுக்க வேண்டாங்க. அவரு அந்த அம்மா எல்லாம் இயல்பா சொல்றாங்க. அந்த பாட்டிமா நல்லா வரும்போது அனாதை ஏட்ட வந்தேன், எனக்கெல்லாம் யார் இருப்பாங்க அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனா இந்த முகாம்ல என்னை முழுசா செக்அப் பண்ணிருக்கிறாங்க, எனக்கு வேணுங்கிற மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டாங்க, இந்த சிஎம் நல்லா இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய விஷயங்க. இதெல்லாம் பார்க்கும் போதுதான் உங்களுக்கு எங்கேயோ ஒரு பக்கம் குத்துது. அப்போ cv Shanmugam sir மத்தவங்க எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு தோணாம போயிடுச்சு ஐயா, நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆமா சார், நீங்களாம் மக்களை பத்தி யோசிச்சாதானே அது தோணும். ஆனா நீங்க தான் வேற பக்கம் வேற மாதிரி எல்லாம் யோசிக்கிறீங்களே, அப்புறம் எப்படி அதெல்லாம் தோணும்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இல்ல நான் ஒண்ணு தெரியாம கேக்குறேன், இங்க வந்து ஸ்டாலின் சார் அவர்களோட பேர் வச்சது தப்புன்னு சொல்றீங்க, நீங்க வைக்கல? உங்களுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பேரை எங்கேயுமே நீங்க வைக்கலையா? ஜே ஜே பிலிம் சிட்டின்னு வச்சது, ஜே ஜே போக்குவரத்து கழகம்னு ஒண்ணு உருவாக்குனது, அதுக்கப்புறம் அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அதுக்கு மேல அம்மா பேபி கேர் கிட் கொடுத்தது, அதை தாண்டி அம்மா டூ வீலர் ஸ்கீம் அப்படின்னு எல்லாமே அம்மா அம்மா அம்மான்னு போட்டு வந்துட்டு இப்போ இதை நீதி அரசர்களே கேக்குறாங்க, நீங்க மட்டும் போடலையா அம்மான்னு சொல்லி இத்தனை விஷயத்த நீங்க செய்யலையான்னு கேட்கும் போது இவங்க அதிமுக தரப்பு சொல்ற வாதம், அம்மா அப்படிங்கிறது வந்து பொதுப்படையான பேரு அப்படின்னு வாய் கூசாம போய் சொல்றீங்களே, அப்போ நீதி அரசர்களுக்கு கோபம் வருமா வராதா? இல்ல நாங்க டைரக்டா கேக்குறோம். இல்ல நிறைய பேர் சொல்றாங்க பொது மனு வழக்கு போடுறதுக்கு எல்லாம் பயந்துருவாங்க, இந்த மாதிரி 10 லட்சம் வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும், அதாவது பனிஷ்மெண்ட் இந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது 10 லட்சம் அபராதம் எல்லாம் கொடுத்தா அப்படிதான் தோணும் அப்படின்னா, இல்ல நான் என்ன கேக்குறேன், அப்போ பொது மனு வழக்கு போடுறது எதுக்காகன்னு யோசிச்சும் போடணும்ல, அதுவும் ரொம்ப முக்கியம் தானே. இந்த நீதித்துறை அப்படிங்கிறது மக்களுக்கான ஒரு இடம். மக்கள் யாருனால கைவிடப்பட்டாலும் ஒரு அரசாங்கம் அதை தாண்டி ஒரு நீதி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கறத தன்னை காப்பாத்திரும், அது இருக்கிற வரைக்கும் மக்களுக்கான நீதி சரியாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறது தான் நீதித்துறை அப்படின்னு சொன்னா, அந்த நீதித்துறைக்கிட்டே போய் இவங்க நார்மலா ஒரு கேம்பெயின்ல நின்னு பேச வேண்டிய விஷயத்தையெல்லாம் அங்க நீதிமன்றத்துல நின்னு பேசி நீதி அரசர்களுடைய அந்த டைம், கோர்ட்டோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா இது சரியா? இதை யோசிக்கணுமா வேணாமா? ஏன் இவங்க கூட்டணி வச்சிருக்காங்களே மோடிஜி அவர்கள், அவங்களோட திட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து யார் பேரும் அவங்களோட மோடி அவர்கள் பேரு பயன்படுத்தவே இல்லையா? இதெல்லாம் அவங்க யோசிக்கணுமா வேணாமா? இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமாக இவங்க போடப்பட்ட ஒரு வழக்கா, இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து இது வந்து செயல்படுமா அப்படிங்கறதெல்லாம் இவங்க யோசிச்சுதானே பண்ணணும். ஏங்க இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இது உண்மையாலுமே மக்களே கேட்பாங்க, இங்க எத்தனையோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, அல்ல இந்த பிரச்சனை எதுக்கு இப்ப கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் ஹைலைட்டா சொன்னோம். இன்னைக்கு கவாய்மா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நீதி அரசர்கள் உடனே சொல்லுவாங்க, இவங்க இவங்களுக்கு ஃபேவரா வர மாதிரி இருந்தனால அவங்களுக்கு சப்போர்ட். அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கும் சமூக நீதி, சமூக நலத்துறை காக்கப்படுது அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு நீதிபதிகள் அந்த நிலைப்பாட்டுல இருந்து நீதி வழங்குறதுலயும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். எந்த ஒரு நீதி அரசர்கள் கொடுக்கக்கூடிய நியதிகளையும் நாங்க வந்து எந்த விமர்சனத்தும் பண்றதில்ல. அதை தாண்டி எந்த ஒரு நிலைப்பாட்டுல இருந்து பார்த்தாலும் யார் கண்ணுக்கும் தவறுன்னு தெரியாத அளவுக்கு நீதி வழங்கக்கூடிய நிலையில இன்னைக்கு நிறைய நீதி அரசர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் மக்களுக்கு இன்னும் நீதிமன்றத்தின் மேல மிகுந்த மரியாதை ஏற்படுது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அதுலயும் அவங்க சொல்லுவாங்க, கவாய் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, ஆனா நீங்க பேசுற ஒவ்வொரு மணித்துளிக்கும் இங்க வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயம். ஏன்னா சொல்றது எதுவுமே அந்த கேஸுக்கு ரிலேட்டடாவே இல்லை. அதுதான் இப்ப இங்க விஷயமே. அது சரியா இருந்தா இப்ப இங்க இவ்வளவு பிரச்சனையே கிடையாதுல்ல. இவங்க வந்து உயர் நீதிமன்றத்துல கிடைச்ச நீதியை வச்சே நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் நீங்க அவ்வளவு பேசும்போது, இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை திருப்பி கொடுக்கும் போது அப்ப நீங்க தோத்துட்டீங்க அப்படிங்கிறதையும் ஒத்துட்டு தானே சார் ஆகணும். இதெல்லாம் நம்மளுக்கான நேர்பட கேள்வியா இருந்துட்டு தானே இருக்கு. அதை தாண்டி உங்ககிட்ட இன்னும் ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு. ஏங்க இந்த சென்னை பெருவெள்ளம்னு ஒண்ணு வந்துச்சுல்ல ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல, அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய நல்ல உள்ளங்கள், நிறைய நல்ல திட்டங்கள் எல்லாம், அதாவது நிறைய நல்ல உள்ளங்கள் அவங்கவுங்களுக்கு கிடைச்ச நிவாரண பொருட்கள் எல்லாம் எடுத்து சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அனுப்பிச்சு வந்த அந்த பார்சல்ல ஜெயலலிதா அம்மையாரனுடைய போட்டோவை ஒட்டி இவங்க நிவாரணத்துக்காக கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. இதெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாமையா இருந்திருக்கும். ஏங்க இதெல்லாமே இவங்க யோசிச்சுதானே இவங்க பேசியிருக்கணும். இன்னைக்கு ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த பேர் உண்மையாலுமே இன்னைக்கு நம்மளாம் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல இது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க ஒரு பேரா மாறி இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு இந்திய அளவுல இது பேசும் பொருளா ஆகுற அளவுக்கு இதனுடைய பேர் மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட சென்றடைஞ்ச ஒரு முதல்வர் டாப் 5ல இன்ன வரைக்கும் தொடர்ந்து அவர் வந்துட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் காரணம் தான். இன்னும் ஒரு படி மேல போனா இன்னும் நிறைய விவாதங்களை பேசும்போது சொல்றாங்க, இந்த 4 வருஷத்துல சாதிக்காததை இப்ப என்ன சாதனை பண்ணிட்டீங்க, இந்த 4 வருஷத்துல பண்ணாத. இங்க 4 வருஷத்துல பண்ணாமலாம் இல்ல. இன்னைக்கும் நாங்க கொடுத்த ஒரு ரிப்போர்ட் கூடி பாத்தீங்கன்னா 9.69% தான் தமிழ்நாடு பொருளாதாரத்துல முதன்மை மாநிலம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒன்றிய நிதி அமைச்சகமே சொல்லியிருக்காங்க 11.19% பெற்று இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதன்மை மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இன்னைக்கு இரட்டை இலக்கு என்ன அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா இது இந்த 4 வருஷத்துல செயல்படாம எப்படிங்க இந்த இடம் வந்திருக்கும், இந்த இடத்தை எப்படி பிடிச்சிருக்க முடியும்? எத்தனை அதாவது மக்களுக்கான திட்டங்கள்னு இருக்கு. இன்னைக்கு தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கறத தாண்டி மக்களுக்கான திட்டங்களை சரியா கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசு, அதை தாண்டி நம்மளுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறாங்க அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு விஷயம் நம்மளால பார்க்க முடியுது. ஏங்க இவ்வளவு ஏங்க இப்ப வந்து இறந்தவர்கள் பேர் வேணா வைக்கலாம், அது தவறு இல்ல. ஆனா நிலையா இருக்கிறவங்க இப்ப இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருந்தாலும் ஒரு கட்சி தலைவரா அவங்க பேர்ல வைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களே, மோடி அவர்களுடைய அந்த போட்டோவை ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லயும் பாத்தீங்கன்னா பெரிய கட் அவுட்ல, அது வார வாரம் டிசைன் டிசைனா ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு இருக்கிற மாதிரி போட்டோ மாத்திட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பண்றாங்களே. அதுல வந்து இப்போ cv shanmugam அவர்கள் இந்த கேஸ போடும்போது சொல்லியிருப்பாங்க, மக்களினுடைய வரி பணம் எல்லாம் வேஸ்டா போகுது. ஏங்க அந்த மாதிரி மோடி அவர்கள் விதவிதமா ட்ரெஸ் மாத்தி போட்டோ புடிச்சு ஒவ்வொரு இடத்துலயும் அவருடைய போட்டோ பேனர் எல்லாம் வைக்கும் போது மக்களினுடைய வரி பணத்துல எவ்வளோ பெரும்பான்மையான பணங்கள் அதுக்கே வேஸ்ட் ஆகுதுன்னு கூட ஒரு அறிக்கை ரிப்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அது யாருக்கும் தெரியல. இந்த கொரோனா தடுப்பூசி வந்துச்சுல, அந்த தடுப்பூசி அந்த இதுல கூட மோடி அவர்களுடைய போட்டோ இருந்துச்சுன்னா தடுப்பூசி அவரு தான் கண்டுபிடிச்சாரா, இல்ல அவர்னாலதான் எல்லாம் இந்த தடுப்பூசிக்கும் அவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆனா அவர் ஒரு PM, அதனால போட்டாங்க. அப்ப அதையெல்லாம் ஏத்துக்க முடிஞ்சது. ஏன் சார் இங்க வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல திட்டம் வருது, அதனால மக்கள் நல்லா பயனடைறாங்க, மக்களுக்கே இந்த கேள்வி வராத போது இன்னைக்கு திடீர்னு அஇஅதிமுக உயிர் தெளிஞ்சு வந்து எப்படி நீங்க ஸ்டாலின் அவர்களோட போட்டோ போடலாம், எப்படி அவர்களோட பேர் வைக்கலான்னு ஒரு யூஸே இல்லாத ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க சாதாரண மக்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ இத உங்க காலத்துல நீங்க செய்யாம இருந்தீங்களா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல முழுமையா செஞ்சீங்க. ஏங்க 2020 அக்டோபர் 27 அன்னைக்கு உங்களுடன் இபிஎஸ், மக்களுக்கான இபிஎஸ் அப்படின்னு எல்லாம் கூடி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேர்ல கூடி அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்பெல்லாம் நீங்க பண்ணது சரியா அப்படிங்கிறதையும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இங்க வைக்க வேண்டியதா இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு தேர்தல் வருது அப்படின்னு தெரிஞ்சோடனே இன்னைக்கு மக்களுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிகமா இருக்குன்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பயத்தினால இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன, உண்மையா சொல்ல போனா சின்ன புள்ள விளையாட்டுத்தனமா போய் ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றது எவ்வளவு ஒரு மோசமா இருக்கு. அதற்காக தான் இன்னைக்கு ஏதோ இந்த 10 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது நீதியரசர்கள் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மைக்குமே இது வந்து எல்லா தரப்பட்ட ஒரு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கேஸ கொண்டு போய் கோர்ட்டு கிட்ட நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்த மாதிரிதான் இது நம்மளுக்கு பாக்குற மாதிரி இருக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் கிட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக போய் சேர்ந்திருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி நின்னு எந்த மாதிரி குட்டிக்கரணம் அடிச்சாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ச்சியில முதன்மை மாநிலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு இன்னைக்கு மக்கள், தமிழ்நாட்டு மக்களும் இன்னைக்கு முதன்மை தலைவரா, அதாவது முதன்மை முதல்வரா நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே நினைச்சிட்டு தான் இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் இன்ன வரைக்கும் அவருடைய ஆட்சியில தொடர்ந்து எல்லா நல்ல விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. அது மக்களினுடைய வரவேற்பு பேராதரவை பெற்றுட்டு இருக்கு. என்ன ஒரு குறைகள்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்தாலும் அதுக்கு உடனடியா அந்த குறைகளுக்கு தீர்வு காணப்படுது. அதற்கான முடிவுகள் நடவடிக்கைகள் உடனடியா எடுக்கப்படுது. அந்த குற்றங்கள் களையப்படுது அப்படின்னு சொன்னா அது இந்த ஆட்சியில தொடர்ந்து நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் நாங்க ரொம்ப தெளிவா எங்கனால பேச முடியுது. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும் சரி, இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒவ்வொரு வீடு வீடா வரைக்கும் நாங்க போய் பாக்குற அளவுக்கு இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கட்டமைப்பு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பு இன்னைக்கு ரொம்ப சரியா இருக்கு அப்படிங்கறதான் பாக்கணும். அதை தாண்டி பொலிட்டிக்கல் மோட்டிவோட, அதாவது நீதியரசர்கள் இன்னைக்கு சொன்ன விஷயமே பொலிட்டிக்கல் மோட்டிவோட நீங்க பிளே பண்றதுக்கு, அதாவது ஒரு அரசியல் ரீதியா நீங்க விளையாடுறதுக்கான களம் உங்களுடைய மேடைகள் பொது இடங்கள் எத்தனையோ இருக்கும்போது நீதிமன்றத்தை இதற்கான இடமா பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறத நீதியரசர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இத மக்களும் யோசிக்கணும். இப்போ சொல்றேன், உங்களுக்கு ஏதாச்சும் நேரடி கருத்து முரண்பாடு இருந்தா நேரடியா சொல்லி நேரடியா வாதிடலாம். அதை தாண்டி மக்களுக்கு சென்றடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு அஇஅதிமுக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. அது தவறு அப்படிங்கறதான் நாங்க இங்க பதிவு செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப முழுமையா நினைச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட ஒரு டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தலைவர்கள் பேரை வைக்கிறது தவறு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, A1 குற்றவாளியா இருந்தவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதாவது சொத்து குவிப்பு வழக்குல. அப்ப அவங்களோட பேரை நீங்க எத்தனையோ விஷயத்துக்கு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க நினைவுல வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசணும். ஆக உங்களுடைய கொள்கையை மறந்திருந்தீங்க, உங்களுடைய கோட்பாடை மறந்திருந்தீங்க. அஇஅதிமுக அப்படிங்கிற கட்சியிலிருந்து தான் பின்புலத்துல இருந்து நீங்க வந்தீங்கன்றதை கூடி மறந்து இன்னைக்கு முழுசா சங்கியா மாறி எல்லா வேலைகளும் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்களுடைய தலைவர்கள் இருந்து எல்லாம் செஞ்சுட்டு வரீங்க அப்படிங்கிறது ரொம்ப கவலைகரமா இருக்கு. அதை தாண்டி மக்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்த கூட ஏன் தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்வியா அதிமுகவினரை பார்த்து நாங்க வைக்கிறோம். அதை தாண்டி இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாதான் நம்ம இன்னைக்கும் ஏத்துக்கணும். மக்களுக்கு தெரியும் யாரு எந்த முதல்வர் நமக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு, இன்னைக்கு எந்த முதல்வர்னால நம்மளுடைய தமிழ்நாடு இன்னைக்கு முதன்மை மாநிலமா இருக்கு அப்படிங்கிறது மக்கள், அதை தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே அது புரியுது. அதனால ஏடிஎம்கே காரங்க முதல் இந்த தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் அப்படிங்கிற போராட்டத்தெல்லாம் தள்ளி வச்சு உங்களுடைய கட்சிக்காரங்களையும் உங்களோட கட்சியும் காப்பாத்துற வழியை பாருங்க. அதுக்கு மேல அண்ணன் cv shanmugam எப்படி இந்த 10 லட்சத்தை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. இனிமேல் இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் கொடுத்து கோர்ட்டோட டைமை மட்டும் இல்ல மக்களினுடைய டைமையும் சேர்ந்து வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு தலைவர்களா இதுக்கு முன்னாடி நீங்க இல்ல அப்படிங்கறதுனாலதான் 2021ல உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. 26லயும் உங்களுக்கு அதே நிலைமைதான். அட்லீஸ்ட் ஒரு நல்ல கட்சியிலிருந்து பின்புலத்திலிருந்து, அதாவது திராவிட கட்சியினுடைய பாரம்பரியத்திலிருந்து வந்த மாதிரினாச்சும் நடந்துக்கோங்க. இன்னைக்கு சங்கி சாயம் உங்க மேல விழுந்துருச்சுன்றதுக்காக முழுசா சங்கியாவே மாறி இந்த மாதிரியான வேலைகளை செய்யாதீங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது டைலாக் வச்சிருக்காங்க. போறவன் போட்டோம், வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.